தமிழ்நாட்டில் உள்ள பழமையான மடங்கள் ஒரு மடம் வந்து காஞ்சி சங்கர மடம். இந்த மடத்துக்கு கிட்டத்தட்ட இது வரைக்கும் 70 மடாதிபதிகள் வந்திருக்கிறார்கள். இதில் 69 பேர் வந்து இப்போ 70வது பீடாதிபதியாக இருக்கார் விஜயேந்திரா சொல்லிட்டு. இன்னிலிருந்து இவருக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய மடாதிபதி யார் என்ற கேள்விகள் வரப்படும். சமீபத்தில் வந்து அவங்க வந்து ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த ஸ்ரீ சுப்பிரமணிய சர்மா டிராவிட் என்பவர் வந்து அவர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. தேர்ந்தெடுத்து அவருக்கு வந்து சன்னியாசத்தை வந்து நேற்று வந்து காஞ்சி காமாட்சி கோயிலில் இருக்கக்கூடிய தெப்பக்குளத்தை வச்சு அவர் வந்து 70வது மடாதிபதியாக இருக்கக்கூடிய விஜயேந்திரர் வந்து அவருக்கு வந்து உபதேசம் கொடுத்து அவர் வந்து இளைய மடாதிபதியாக வந்து அவர் பொறுப்பேற்று இருந்தார். இந்த சந்திரசேகர் டிராவிட் வந்து இப்போ 71வது வந்தார். அவருக்கு வந்து இப்போ பழைய பேரெல்லாம் புது நாமங்கள் வந்து சுற்றப்படும். எனவே வந்து புது மடாதிபதிக்கு வந்து வந்து எப்பயுமே வந்து பழையது எதுவுமே தொடர்பு இல்லாமல் புது பேர் சூட்டுவது வழக்கம். அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து ஸ்ரீ சத்ய சந்திரசேகர சரஸ்வதி என்ற நாமத்தை சூட்டிவிட்டு அவர் 76 பீடா இளைய பீடாதிபதியாக வந்து பொறுப்பேற்றிருக்கார். இந்த செய்தியை எப்படி பாருங்க?
நம்ம இந்த நிகழ்விலிருந்து சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும்னு கூட நான் சொல்வேன். மடத்துக்கு ஒருத்தரை மடாதிபதியாக கொண்டு வருவது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு காரியம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், புரிஞ்சுக்கணும். இந்த மடம் அப்படிங்கிறது வந்து ரிக்வேதத்தை மையமாக கொண்ட ஒரு மடம். இன்னைக்கு பொறுப்பேற்றுக்கக்கூடிய சத்ய சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய பூர்வாசிரமத்தில் அவர் என்னெல்லாம் படிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பயங்கர ரொம்ப நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்கும். இன்னைக்கு அவருக்கு வந்து 25 வயதாகிறது அப்படி சொல்றாங்க. அதற்கிடையில வந்து ரிக்வேதம் முழுவதுமாக அவர் வாசித்திருக்கிறார். ரிக்வேதம் என்பதே ஒரு மிகப்பெரிய கடல், அதை முழுவதுமாக அதை வாசிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் யஜுர் சாம வேதங்களையும் அவர் வந்து ஒரு ஓரளவுக்கு அதையும் வாசித்து முடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதை தவிர பல உபநிடதங்கள், சூக்தங்கள், பல சாஸ்திரங்கள் இவைகளையும் கூடவே அவர் கற்று இன்னைக்கு அது இல்லாமல் கற்றுக்கொண்டு வருகிறார். அப்படிங்கும் பொழுது இவ்வளவு பெரிய விஷயங்கள் நம்ம இன்னைக்கு சாதாரணமாக நம்ம ஸ்கூலில் படிக்கிற ஒரு படிப்பையே ஒரு காலேஜ் வரைக்கும் படிக்கிறதே நமக்கு ஒரு பெரிய விஷயமாக இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஆனால் அப்படி இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய கஷ்டமான நுணுக்கமான விஷயங்கள், இவ்வளோ பெரிய பாடங்கள், இதை அனைத்தையும் இப்போ வந்து ஒரு படித்து இது பண்ணியிருக்காரு அப்படின்னா, இதை தவிர அவருக்கு இருக்கக்கூடிய தபம், அனுஷ்டானங்கள் இதெல்லாமும் விடாமல் இவர் இதை கடைபிடித்து கொண்டு வந்திருக்கிறாருன்னா, எப்பேற்பட்ட ஒரு தபஸ்வியாக இருந்தால் இதை செஞ்சிருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஞானத்தை தவிர வேற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாத ஒரு ஆளால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். இதை தவிர வேற எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் எதுவுமே இல்லாத ஒரு அது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யோசிச்சு பாருங்க. அப்போ எப்படிப்பட்ட ஒரு கடினமான ஒரு விஷயத்தை அவர் இன்னைக்கு செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். அப்போ இவ்வளவு தூரம் கடினமாக தான் கற்று ஒரு இவ்வளவு பெரிய வித்தையை இந்த நிலையை அடைந்து இன்னைக்கு எல்லாத்தையும் துறந்து இன்னைக்கு அந்த அனுஷ்டானங்கள் அவருக்கு பண்ணி வைக்கப்பட்டதில் பார்க்கும் பொழுது அவர் போட்டிருந்த அணிந்திருந்த நகைகள், அதாவது மோதிரம், கழுத்தில் மாட்டிருந்த இது எல்லாத்தையும் கழட்டி விட்டு அவர் வந்து இந்த இதை அடைந்தார் அப்படின்னு எல்லாம் போட்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் பார்க்கணும். அதை மட்டும் இல்லை, தன் குடும்பம் எல்லாத்தையுமே அவர் வந்து துறந்துட்டு இன்னைக்கு ஒரு துறவியாக வருத ஒரு சன்னியாச தீட்சை ஏற்றுக்கொள்வது என்பது வைத்து பார்க்கும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகத்தின் ஒரு அடையாளமாக நம்ம பார்க்கணும். இது நம்மளுடைய மரபு, நம்ம நாட்டில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மரபு. அதனுடைய வழியாக இன்னைக்கு அவர் இந்த பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். அடிக்கடி இந்த அறிவாலயத்தில் உட்கார்ந்துட்டு இந்த திமுக காரங்க சொல்லிட்டு இருப்பாங்க, இது என்ன சங்கர மடமா அப்படின்னு கேட்பாங்க. நிச்சயமா அறிவாலயம் வந்து சங்கர மடமாக ஆக முடியாது. ஏன்னா இன்னைக்கு சங்கர மடத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிற இளைய பீடாதிபதியே இன்னைக்கு அவருடைய படிப்பு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இருக்கக்கூடிய திராவிட கட்சியில இப்போ வரைக்கும் இல்லை, இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த எல்லாரோடைய இதையும் சேர்த்து கலக்கி ஒன்றா வச்சா கூட ஒரு ஆள் நீங்க மேட்ச் பண்ண முடியாது. ஏன்னா சங்கர மடம் என்பது தியாகம், ஞானம், அப்படி சேவை, அந்த வழியில போகக்கூடியது. இங்கே அப்படி கிடையாது. சுயநலம், அப்புறம் இன்னும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா இல்லாமல் போட்டுக்கோங்க, அறிவீனம், இதெல்லாம் வேணால் அது வந்து இன்னைக்கு அறிவாலயத்துக்கு வச்சுக்கலாம். அதனால் எப்பொழுதுமே வந்து அறிவாலயம் வந்து சங்கரமடமாக ஆக முடியாது. ஆனால் இன்றைய ஒரு இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும். தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கூட வந்து குடுமியாக இருக்கிறது, பூணூல இருக்கிறது, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு மண்ணில் இது வந்து ஈவேரா மண் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு பெரிய அளவில் ஒரு குறிப்பிட்ட இந்த சமயத்தை வந்து எதிர்த்து அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இந்த இவர் வந்து இந்த மண்ணில் இருந்து இவ்வளோ பெரிய படிப்புகளெல்லாம் படித்து இப்படி ஒரு மகான் வந்திருக்கார் அப்படின்னு சொன்னால், பாரதி அடிக்கடி சொல்லக்கூடதான் வேதம் நிறைந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை நிரூபணமாயிருக்கு. இவர்கள் சொல்லக்கூடிய இதெல்லாம் இன்னைக்கு பொய் என்பது, அதாவது ஈவேராமன் என்பது சொல்வதெல்லாம் பொய் என்பது நிரூபணமாயிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த மடாதிபதி அப்படிங்கக்கூடியது வந்து ஒரு ஈஸியான ஒரு போஸ்ட் ஒன்றும் கிடையாது. ஒரு பக்கம் ஞானத்தை மட்டுமே நோக்கி சென்றிருக்கக்கூடிய அந்த ஞான மார்க்கத்தையும் வைத்துக்கொண்டு பீடாதிபதி மடாதிபதி அப்படின்னு எல்லாம் வரும் பொழுது லௌகீக விஷயங்களும் வேற சேரும். ஆனால் அந்த லௌகீக விஷயங்கள்ல ஒரு பற்றோ ஒரு மனதோ அதில் சென்றும் விடக்கூடாது. ஏன்னா சன்னியாசி. அப்போ ஒரு பற்றற்ற நிலையில லௌகீக விஷயங்களையும் கண்ணித்து கொண்டு ஞானத்தையும் தன்னோட ஞானத்தையும் இன்னும் அதிகமாக வளர்த்து கொண்டு அதை மக்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு எப்படிப்பட்ட ஒரு பொறுப்பான ஒரு பதவி இன்னைக்கு அவர் பொறுப்பேற்றுக்கார். அது எவ்வளோ கடினமானதாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இன்னைக்கு அவர் வந்திருக்கிறார். நாம் அவரை வணங்கும் பொழுது எப்படி நம்ம அதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு வேதத்தை நம்ம வணங்கக்கூடிய, வேதத்தையெல்லாம் வணங்கினால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவரை வணங்கும் பொழுது நம்ம பார்க்கணும். இன்னைக்கு இந்த சங்கர மடம் இந்த தர்மத்தினுடைய பெருமையையும் தர்மத்தையும் இன்னைக்கு வந்து அதை கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த இந்து தர்மமும் இவைகளும் காக்கப்பட்டு கொண்டிருக்கனால் அதற்கு இந்த காஞ்சி சங்கர மடத்தினுடைய பணி என்பது ஒரு அளப்பரிய பணியாக நம்ம பார்க்கணும். அதனால இந்த காஞ்சி மடம் இந்து தர்மத்தை இன்னும் நிலைநாட்டி அதனுடைய நம்மளை அதன் வழி நடத்தி செல்வதற்கான வழியில செல்லும் பொழுது அந்த மடத்திற்கு நாம் அனைவரும் துணை நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ சத்ய சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களுக்கு பணிவான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.